ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் ஒரு அவசர செய்தியையும் உனக்காக இன்று உன் varahi அம்மா கொண்டு வந்துள்ளேன். அப்படி என்ன அவசர செய்தியாக இருக்க முடியும் என்று என் குழந்தை நீ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் varahi அம்மா உனக்காக ஒரு செய்தி என்பதை என்னவென்பதை சொல்கின்றேன். என் குழந்தை கேட்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் என் குழந்தை அந்த அளவிற்கு மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஒருவர் உனக்கு கொடுத்த வேதனை இன்று என் குழந்தை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கஷ்டத்திற்கு காரணம் எல்லோர் முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்துவதற்காக அந்த உறவு என்றோ திட்டங்களை தீட்டி அதை இன்று செயல்படுத்தியும் இருக்கின்றது. என் குழந்தை, நீயும் வெள்ளந்தி போல இருந்து கொண்டு மற்ற விஷயங்களை பற்றி எதிலும் தலையிடாமல் மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் இருந்ததனால் இன்று அவர்கள் கொடுத்த அந்த ஏமாற்றத்தினை நீ எளிதாக சந்தித்து விட்டாய். இவர்கள் எல்லாம் இப்படி செய்வார்கள் என்ற எண்ணம் ஒரு பொழுதும் மனதில் கிடையாது. யார் என்ன செய்தாலும் அவர்கள் அவரவர்கள் வாழ்க்கையை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்று நீ ஒதுங்கி நின்று கொண்டிருந்தாய். யார் என்ன செய்தாலும் அவர்களை பற்றி சற்றும் நீ எந்த விதமான செயல்களையும் ஒருபோதும் எதிர்த்து செய்ய நினைத்தது கிடையாது. அவர்கள் செய்வது அவர்களுக்கே வந்து சேரும் என்பதில் உனக்கு அத்தனை பெரிய நம்பிக்கை. அதனால் அவரவர்கள் செய்வதை செய்துவிட்டு போகட்டும், நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போம் என்று இருந்து கொண்டிருந்த என் குழந்தை, ஒரு பொது விஷயத்தில் உன்னுடைய தலையீடு அதிகமாக இருந்ததனால் அந்த பொது காரியத்தில் இருந்து நீ நேர்மையாக இருந்ததை அவர்கள் பிடிக்க முடியாமல் அதிலிருந்து உன்னை விலக்கி வைப்பதற்காக எல்லா செயல்களையும் செய்ய தொடங்கினார். என் குழந்தையே, அவர் செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராக திரும்பியதோடு மட்டுமல்லாமல் உடன் சேர்த்து கொண்டவரும் உனக்கு எதிராக திரும்பிவிட்டார்கள். அவர்கள் முதலில் ஆடிய நாடகம்தான் உன்னால் இன்றும் மறக்க முடியாததாக இருக்கின்றது. ஒருவரை அவருக்கு எதிராக செயல்படுவது போல தூண்டிவிட்டு நீ அவருக்கு துணையாக நிற்பது போல மற்றவர்கள் முன்னிலையில் காட்டி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இன்று அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து உன்னை விலக்கி வைத்தார்கள். என் குழந்தைக்கு இதுவெல்லாம் வருத்தம் கிடையாது, இதிலெல்லாம் எந்த ஒரு மனக்கவலையும் கிடையாது. ஆனால் துரோகம் என்பது உடன் இருந்து கொண்டே செய்வதுதான் வேதனையை அளிக்கின்றது. இத்தனை நாட்களும் உனக்கு அதிலிருந்து பொறுப்பு நீ செய்த தியாகங்கள், அதன் பின்னால் நின்று கொண்டு நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய நினைவில் இருக்கின்றது. எத்தனை ஆத்மார்த்தமான செய்தி செய்த ஒரு வேலையை இத்தனை எளிதாக அவர்கள் கொச்சைப்படுத்த நினைத்தார்கள் என்று தான் என் குழந்தைக்கு மனதில் வேதனை அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்களாகவே உனக்கு எதிராக நடப்பதற்கு காரணம் இந்த நபரின் உடைய வேலைகள் என்பதனை இப்பொழுது நீ புரிந்து கொண்டாய். எல்லோரும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த நீ இப்பொழுது மற்றவர்கள் மத்தியில் குற்றவாளியாகவும் உன்னை வேண்டும் என்று விலக்கி வைத்து நினைத்த அவரும் அங்கு நல்லவர் போலவும் நாடகமாடி கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருடைய நாடகமும் ஒரு நாள் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்து தானாகத்தானே வேண்டும். அதிலும் இந்த வராகியானவள் அத்தனை சுலபமாக இவர்களை எல்லாம் விட்டுவிட மாட்டேன். தவறுகளை செய்ய நினைப்பவன் என் முன்னால் செய்து கொண்டு என்னுடைய குழந்தையாகிய உன்னுடைய மனதை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பதை என்னால் அத்தனை நாட்கள் பொறுத்து கொண்டு பார்த்திருந்திரு பார்த்திருந்திருக்கு காரணம், இவர் எந்த எல்லை வரை தான் செல்கின்றார். தெய்வத்தின் பெயரை சொல்லிக்கொண்டு இவர் ஆடிய நாடகம் எத்தனை நாளைக்கு என்று தான் பார்ப்போம் என்று தான் உன் varahi அம்மா பொறுமையாக காத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது என் குழந்தை என் அருகில் வந்து நிற்க முடியாத அளவிற்கு அவர்கள் செய்த சூழ்ச்சிகள் அதிகமாகிவிட்டது. அவர்களுடைய ஆட்டங்கள் அதிகமாகிவிட்டது. கொடியவனின் ஆட்டம் ஒடுங்க போகின்ற நாள் நெருங்கி வந்துவிட்டது. நான் உன்னோடு பேச நினைத்த இந்த விஷயம் என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, நீ மனம் நீ மனம் கலங்காதே. தெய்வம் உனக்குத்தான் துணையாக நிற்கின்றது. உன் மீது யார் எந்த பழியை தூக்கி போட்டாலும் அது நிச்சயமாக அவர்களுக்கு திரும்பி ஒரு நாள் செல்லும் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்தது இவர்களை பற்றி எல்லாம் நீ புரிந்து இவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் உன் varahi அம்மா உனக்கு இவர்களை அடையாளம் காட்டியிருக்கின்றேன். யாரெல்லாம் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் உன் varahi அம்மா உனக்கு நல்ல பாடத்தை புகட்டியிருக்கின்றேன். அதனால் நீ வேதனைப்படாமல் எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் கவலைப்படாமல் நான் உன் சாயப்பா, நான் உன் varahi அம்மா நிச்சயமாக உன்னை என்னை நோக்கி வரவழைப்பேன் என்பதை ஒரு பொழுதும் என்னை விட்டு உன்னை பிரிந்திருக்க நான் வர விடமாட்டேன். நான் இன்று அமைதி காத்தது போல உனக்கு தோன்றலாம். ஆடிய ஆட்டங்கள் எல்லாம் ஆடி முடிக்கட்டும் என்று தான் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ என் அருகில் வந்து நிற்பாய், நீ என்னை காண்பாய். நிச்சயமாக இந்த வராகியானவள் உன்னை முழுமையான மனதோடு அத்தனை ஆசைகளையும் அள்ளி கொடுத்து காத்து கொண்டிருக்கின்றேன். நீ என் அருகில் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, என்னுடைய ஆசீர்வாதம் என்றுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
சூழ்ச்சிகள் வேண்டுமானால் உன்னை வீழ்த்த இருக்கலாம். ஒரு பொழுதும் தெய்வத்தினுடைய அன்பிலிருந்து நீ வீழ்ந்து போவதில்லை என்பதை புரிந்து மற்றவர்களிடம் விலை பேசி முடிக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் என் குழந்தை நீயோ என் மீது ஆத்மார்த்தமான அன்பு கொண்டு தான் இத்தனை நாட்களும் எனக்கு நன்றியோடு நீ இருந்திருக்கின்றாய். உன்னுடைய அன்பினை ஒரு நாளும் நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் நான் அங்கு அறிவேன். ஒவ்வொரு நாளும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய கௌரவம் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, உனக்கு கெட்ட பெயர் வந்தாலும் பரவாயில்லை என்று எனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நீ அத்தனை தெளிவாக செய்திருக்கின்றாய். தெய்வம் என்ற ஒன்று இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு நீ செய்த ஒவ்வொரு செயலுக்கும் நிச்சயமாக உன் வராகியானவள் என்னிடம் இருந்து உனக்கான நல்ல பதில் கிடைக்கத்தான் போகின்றது. இந்த வராகியானவளின் உடைய அன்பினை முழுமையாக புரிந்து கொண்ட என் குழந்தை அல்லவா நீ? இப்பொழுது நீ நினைக்கலாம், அம்மா நான் தினமும் வணங்குகின்ற தெய்வம் என் மனதில் இருக்கின்ற தெய்வம் வராகியானவள் நீ இருந்தாலும் நான் என்ன சொல்லலாம், எல்லா தெய்வங்களையும் வணங்குகின்றேன். என்னுடைய குல தெய்வத்திடம்தான் நான் எனக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றது என்று முறையிட்டேன் என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமும் நான் தான் என்பதை நீ மறந்து விடாதே. உன் குலதெய்வம் என்பது ஒன்றுதான், எல்லா தெய்வமும் என்பது ஒன்றுதான். எல்லோருமே வெவ்வேறு பெயரில் வெவ்வேறு ரூபத்தில் உனக்கு காட்சி அளிக்கின்றோமே தவிர மற்றபடி எல்லோருமே ஒரே உருவம்தான் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் நீ யாரை வணங்கினாலும் சரி, அங்கே உன்னை ஆசீர்வதிக்க இந்த வராகியானவள் நின்று கொண்டிருப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய குல தெய்வத்தை வணங்குவதில் தான் இத்தனை சூழ்ச்சிகள் நடந்து இருக்கின்றது. இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் முறியடித்து உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருவேன். இவர்கள் முன்னால் நான் உன்னை நிச்சயமாக வாழ வைப்பேன். மனதில் இத்தனை கஷ்டங்களை கொடுத்தவர்களின், இத்தனை காயங்கள் கொடுத்தவர்கள் நிச்சயமாக என் முன்னால் ஒரு நாள் விழுந்து போகத்தான் செய்வார்கள். அம்மா, யாரையும் வாழ்க்கையிலிருந்து கீழே இறக்கி விழ வைக்க மாட்டேன். அதையும் தாண்டி ஒருவர் அத்தகைய நிலைக்கு வருகிறார்கள் என்றால் அவர்கள் செய்த பாவத்தினுடைய பலன்கள் அங்கே ஏறிக்கொண்டே செல்கிறது என்று தான் அர்த்தம். அவர்கள் வினையை அவர்கள் அனுபவிப்பார்கள். என் குழந்தை, நீ வருத்தப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று நான் செய்து கொடுத்த செய்து கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக உன் கண் முன்னே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
உனக்கு வேதனைகளும் சோதனைகளையும் கொடுத்து இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக மாறும். என் உயிரே, உனக்கான விளையாட்டுகளை ஆரம்பித்தவர்கள் இனிமேல் நிச்சயமாக அதற்கான தண்டனையை அனுபவிக்க தகுதி உள்ளவர்கள் உள்ளவர்களாக மாறிவிட்டார்கள். இவர்களை இனி ஒரு பொழுதும் நீ காப்பாற்ற நினைக்காதே. ஏனென்றால் நீ அத்தகைய எண்ணத்தை கொண்ட குழந்தைதான். யாருக்கும் தண்டனை கொடுக்க வேண்டாம். உன் varahi அம்மா என்று என்னிடத்தில் நிச்சயமாக என் குழந்தை நீ கேட்கத்தான் செய்வாய். இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் உன் varahi அம்மா உனக்கு பாதுகாவலாக இருந்து இது போன்ற துரோகிகளிடம் இருந்து உன்னை மீட்டெடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கானது. நான் உன்னோடு என்றுமே இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைகளுக்கு உன் varahi அம்மா உனக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பேன், கைவிட்டு விட மாட்டேன். தைரியமாக இரு, அனைத்தும் நல்லபடியாக ஜெயமாக முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.